ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம தோட்டத்தில் உள்ள பல செடி மரங்கள்லாம் பார்க்கலாங்க. இது வந்து மாம்பழம் செடி. இது வந்து சாப்பிட்டு போட்ட விதையிலேருந்து தான் நிறைய செடிகள் வந்திருக்கு. என்ன ரகம்னு தெரிலங்க. இதுவுமே பப்பாளிங்க, சாப்பிட்டு போட்ட ரகத்துலேருந்து தான் வந்திருக்கு. என்ன காய் வரும்னு தெரில. ஆல்ரெடி 2-3 பப்பாளி மரம் இருந்ததுங்க. புயலில் உடஞ்சிருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கீழே உள்ள கார்டன்லேயுமே கொய்யா இப்போ தாங்க பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது எப்படி வரும்னு தெரில. இதுவுமே ஏதோ சாப்பிட்டு போட்டதுலேருந்து தானாக வந்த செடி தான். இந்த மாதுளையும் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒயிட் கலர் முத்து இருக்கும் இல்லையா, அந்த மாதுளை. சீத்தா பழமுமே நம்ம தோட்டத்துலேருந்து பழம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு போட்ட விதைகள்லேருந்து வந்த செடி தான். ஒரு 2 மரம் இருக்குங்க. நிறைய காய்கள் பிஞ்சுகள் இருக்குது. நமக்கு மே மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சீத்தாப்பழம் கிடைக்குங்க. நல்லா ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து மாடியில் இருக்கிற சிவப்பு முத்து இருக்கும் இல்லையா உள்ள, அந்த மாதுளை செடி. இது நான் வாங்கியும் வைக்கல. இதுவுமே சாப்பிட்டுட்டு போட்டதில் ஏதோ கிச்சன் வேஸ்ட்டில் தானாக வளர்ந்த செடி தான். லாஸ்ட் இயரே நமக்கு காய்ச்சிருந்தது, உள்ளே நல்லா இருந்தது. இது வந்து டேபிள் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு பழமே 2-3 பேருக்கு ஜூஸ் போடலாம், அந்த அளவுக்கு புளிப்பாக இருக்குங்க. நல்லா இருக்குங்க. அடுத்தது மல்பெரிங்க, காய்ச்சி ஓஞ்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பழங்கள் இருக்குது. இதெல்லாம் ஈஸியாக கட்டிங்ஸ் மூலியமாகவே வளர்க்கலாங்க. இந்த பழம் நல்லா பிளாக் கலர் ஆனதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா செம்ம ஸ்வீட்டுங்க. நல்லா அயன் கண்டென்ட் உள்ள பழங்க. நிறைய கொத்து கொத்தாக அப்படியே காய்ச்சிட்டே இருக்கும். இது வந்து ஸ்வீட் லெமனுங்க, அப்படியே தோலோடையே சாப்பிடுவோம் இல்லையா, அது லாஸ்ட் டைம்லாம் பழுத்திருந்தது. இப்போ திரும்பவும் நிறைய பூ பிஞ்சுகள் போட்டிருக்குங்க. அடுத்த மந்த்தெல்லாம் பார்த்தா நமக்கு நிறைய பழங்கள் கிடைக்குங்க. இதுவுமே நல்ல ஒரு செடி தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தைவான் கொய்யாங்க. இது வந்து இன்சைட் வந்து பிங்க் கலரில் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ தான் ஒரு 4-5 காய்கள் போட்டிருக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரில. டேஸ்ட் ஆனால் நல்லா தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டுங்க. நல்லா புளிப்பும் இனிப்பு எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த செடி வாங்கி வச்சுருக்கோம். இனி தான் வளரும். குட்டியாக தான் இருந்தது. இனிமேல் தான் நம்ம உரங்கள்லாம் கொடுத்து டெவலப் பண்ணோம்னா நல்லா காய்க்கும். இது வந்து கலாக்காங்க. நல்லா புளிப்பாக ஒரு மாதிரி பிங்காக இருக்கும் இல்லையா, அந்த செடிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா லெமனுங்க. இதுவுமே ஒரு சின்ன செடியாக தான் வாங்கி வச்சோம். இது இந்த இப்போ தான் நிறைய காய்கள் போட்டிருக்கு. பழம் கூட அறுவடை பண்ணுற மாதிரி இருக்குங்க. இது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டுங்க. உள்ளே வந்து வெள்ளை கலரில் இருக்கும். கட் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இனிமேல் தான் பிஞ்சுகள் போட ஆரம்பிக்கும். இது வந்து உள்ளே பிங்க் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த ட்ராகன் ஃப்ரூட்டுங்க. இதுவுமே இனிமேல் தான் வரும். அத்திப்பழங்க செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா கனிஞ்சதுக்கப்புறம் பறித்து சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்குங்க இந்த செடிங்க. அடுத்தது ஏலக்கி வாழை மரம் இருக்குங்க. அது வந்து கீழே இருக்குது. எப்பயுமே இது ஒரு 5-6 சீப்பு தான் போடும். பழம் குட்டி குட்டியாக இருக்கும், தித்திப்பாக சூப்பராக இருக்குங்க. அடுத்தது திராட்சைங்க, பன்னீர் திராட்சைன்னு சொன்னாங்க. இப்போ தான் வாங்கி வச்சுருக்கோம். கொடி இதுக்கப்புறம் தான் படரும். வெயில் அதிகமாக இருக்கிறனால ஸ்ட்ரகிள் ஆகிட்ருக்காங்க. Thanks for வாட்சிங். Nava Navi கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.